ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது N M M S தேர்வில் கேட்கக்கூடிய மேத் பகுதியில் வரக்கூடிய சூழ்நிலை கணக்குகள், அதுல இருக்கை கணக்குகளுக்கு வர்ற வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இதுல எந்த மாதிரி வினாக்கள் இருக்கும் அப்படின்னா, ஒரு நான்கு ஐந்து குறிப்புகள் இருக்கும். அந்த குறிப்புகளை வச்சு நாம அன்பர்கள் எந்த வரிசையில அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மூன்றுல இருந்து ஐந்து வினாக்கள் வரை கேட்டிருப்பாங்க. நம்ம ஒரு அந்த குறிப்புகளை வச்சு எளிதாக மார்க் எடுக்கலாம். இதுல இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்ப A B C D E F ஆகியோர் வட்ட வடிவில் உள்நோக்கி அமர்ந்துள்ளனர். டி மற்றும் சிக்கு இடையே பி அமர்ந்துள்ளார். இ மற்றும் சிக்கு இடையே ஏ அமர்ந்துள்ளார். டிக்கு வலது பக்கத்தில் எஃப் அமர்ந்துள்ளார். இவ்வளவுதான் குறிப்புகள். மொத்தம் மூன்று குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த குறிப்புகள்ல முதல்ல எதை எடுத்துக்கணும் அப்படின்னா, வலது பக்கம் இடது பக்கம் ஏதாச்சும் ஒரு குறிப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த குறிப்பை தான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து செய்யணும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு மூன்றாவது குறிப்பு இருக்கு பாருங்களேன். டியின் வலது பக்கம் எஃப் அமர்ந்துள்ளார். அடுத்தது இந்த வட்டத்தில் அமர்வப்போ நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கவனிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்க, இந்த மாதிரி வட்டம் போட்டு ஆறு அம்புக்குறி போட்டோம். இதுல வலது பக்கம் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். வலது பக்கம் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், இடது பக்கம்னா கிளாக் வைஸ். அதை ஞாபகத்துக்குள்ள கரெக்டா வச்சுக்கணும். நீங்க வேணா ஞாபகத்துக்கு ஈ கூட எப்படி கீழே இறங்குது, அதனால இடது பக்கம்னா கிளாக் வைஸ்ன்னு வச்சுக்கோங்க. வலது பக்கம்னா வாவோட அந்த கோடு மேல போகுது இல்லையா, அதனால ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னா, டிக்கு வலது பக்கத்தில் எஃப் அமர்ந்துள்ளார் அப்படின்னு இருக்கா. இப்ப நான் இங்க டி போறேன்னா டியோட வலது பக்கம், வலது பக்கம் என்ன சொன்னோம், ஆன்டி கிளாக் வைஸ். டியோட வலது பக்கத்தில் எஃப் அமர்ந்துள்ளார். இந்த குறிப்பை நம்ம முதல்ல பயன்படுத்திட்டோம்னாலே அடுத்த குறிப்பெல்லாம் ஈஸி. அடுத்த ஃபர்ஸ்ட் குறிப்பு என்னன்னா, டி மற்றும் சிக்கு இடையே பி அமர்ந்துள்ளார். டி இங்க இருக்கு அப்படின்னா இங்க சிக்கு, டி மற்றும் சிக்கு இடையே பி அமர்ந்துள்ளார். அடுத்த குறிப்பு என்னன்னா, இ மற்றும் சிக்கு இடையே ஏ அமர்ந்துள்ளார். இங்க சி இருக்கு அப்படின்னா இங்க இ போட்டோம் அப்படின்னா இ மற்றும் சிக்கு இடையே ஏ அமர்ந்துள்ளார். இந்த நம்ம வட்டத்தை முழுவா நீங்க நிரப்பிட்டாலே இதே மாதிரி மூன்று வினாக்களுக்கு விடையளிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வினா என்னன்னு பாருங்களேன், ஏக்கும் எஃப்க்கும் இடையில் அமர்ந்துள்ளவர் யார்? படத்தை பாருங்க, ஏக்கும் எஃப்க்கு இடையில யார் இருக்கா? இ இருக்காங்க. இதுதான் முதல் வினாக்குள்ள பதில். அடுத்தது சிக்கு நேர் எதிரே அமர்ந்துள்ளவர் யார்? சிக்கு நேர் எதிரே யார் இருக்கா? இதுக்கு ஆன்சர் எஃப்.